Urban Green சேனலின் அன்பான வணக்கங்கள். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் மற்றும் இந்நாள் இனிய நாளாக அமைய என் வாழ்த்துக்கள். என்றும் போல் இன்றும் என் மாடித்தோட்டத்தில் இருக்கும் ரோஜா செடிகளுக்கு அதிகாலையிலேயே நீர் பாய்ச்சிய பின் செடியின் சல்லி வேர் வளர்ச்சிக்குத் தேவையான ஒரு ஊக்கியை வழங்கப் போகிறேன். நாட்கள் செல்லச் செல்ல வானிலையும் வெப்பமாகிக் கொண்டே இருப்பதால் முடிந்த அளவு செடிகளுக்கு தேவையான உணவை சூரியன் வருவதற்கு முன்னே கொடுப்பது நல்லது. இதனால் அதிக வெப்பம் மற்றும் உரத்தினால் வரும் இலை கருகல் மற்றும் வேர் கருகல் போன்றவற்றை தவிர்க்கலாம். இன்று நான் கொடுக்கப் போகும் உரம் உட்கரஸ் கம்பெனியின் ரூட் மல்டிபிளேயர் ஆகும். இந்த உரம் செடியின் சல்லிவேர் தொகுப்பை அதிகப்படுத்துவதுடன் வேர் வளர்ச்சியும் தூண்டும் மற்றும் வேர்களும் ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். இதில் கலந்திருக்கும் பொருட்களான இந்தோல் மூன்று பியூட்டிக் அமிலம் இந்தோல் மூன்று பியூட்டிக் அமிலம், வினிகர் மற்றும் ரூட் என்சைகள் அனைத்தும் நமக்கு தேவையான வேரின் வளர்ச்சியை அதிகப்படுத்தும். ஆரம்பத்தில் மஞ்சளாக இருக்கும் இந்த திரவம் நீரில் கலந்தவுடன் வெண்மையாகவும் சிறிய நெடியுடனும் காணப்படும். லிட்டருக்கு மூன்று மில்லி என பத்து லிட்டர் நீருக்கு முப்பது மில்லி எடுத்து கலந்து கொடுக்கப் போகிறேன். எப்போதும் போல் பெரிய தொட்டிக்கு அறுநூறு மில்லியும் சிறிய தொட்டிக்கு முன்னூறு மில்லியும் கொடுக்கப் போகிறேன். மாதம் இருமுறை இதை உபயோகப்படுத்தலாம். தகவல்கள் பயனுள்ளதாக இருப்பின் லைக்கும் சப்ஸ்கிரைபும் செய்யவும். மீண்டும் ஒரு புதிய காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.